அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தமிழக தேசிய பூங்காக்கள், தமிழக வனவிலங்கு சரணாலயங்கள், தமிழக பறவைகள் சரணாலயங்கள் பற்றி இன்று நாம் பார்ப்போம். வாங்க, முதலாவது தமிழக தேசிய பூங்காக்கள் பற்றி பார்ப்போம். கிண்டி தேசிய பூங்கா எங்கு உள்ளதுன்னா சென்னையில் உள்ளது. கிண்டி தேசிய பூங்கா எங்கு உள்ளதுன்னா சென்னை. மன்னார் வளைகுடா தேசிய பூங்கா எங்கு உள்ளதுன்னா ராமநாதபுரம். மன்னார் வளைகுடா தேசிய பூங்கா எங்கு உள்ளதுன்னா ராமநாதபுரம். முதுமலை தேசிய பூங்கா எங்கு உள்ளதுன்னா நீலகிரி. முதுமலை தேசிய பூங்கா எங்கு உள்ளதுன்னா நீலகிரி. முக்குருத்தி தேசிய பூங்கா எங்கு உள்ளதுன்னா நீலகிரி. முக்குருத்தி தேசிய பூங்கா எங்கு உள்ளதுன்னா நீலகிரி. இந்திரா காந்தி தேசிய பூங்கா எங்கு உள்ளதுன்னா கோயம்புத்தூர். இந்திரா காந்தி தேசிய பூங்கா எங்கு உள்ளதுன்னா கோயம்புத்தூர். அடுத்தது தமிழக வனவிலங்கு சரணாலயங்கள் பற்றி பார்ப்போம். வல்லநாடு வெளிமான் வனவிலங்கு சரணாலயம் எங்கு உள்ளதுன்னா தூத்துக்குடி. வல்லநாடு வெளிமான் வனவிலங்கு சரணாலயம் எங்கு உள்ளதுன்னா தூத்துக்குடி. களக்காடு வனவிலங்கு சரணாலயம் எங்கு உள்ளதுன்னா திருநெல்வேலி. களக்காடு வனவிலங்கு சரணாலயம் எங்கு உள்ளதுன்னா திருநெல்வேலி. முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம் எங்குள்ளதுன்னா திருநெல்வேலி. முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம் எங்குள்ளதுன்னா திருநெல்வேலி. கோடியக்கரை வனவிலங்கு சரணாலயம் எங்குள்ளதுன்னா நாகப்பட்டினம். கோடியக்கரை வனவிலங்கு சரணாலயம் எங்குள்ளதுன்னா நாகப்பட்டினம். சாம்பல் நிற அணில் சரணாலயம் எங்குள்ளதுன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர். சாம்பல் நிற அணில் சரணாலயம் எங்குள்ளதுன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர். அடுத்தது பறவைகள் சரணாலயம் பற்றி பார்ப்போம். வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் எங்குள்ளதுன்னா காஞ்சிபுரம். வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் எங்குள்ளதுன்னா காஞ்சிபுரம். கரிக்கிளி பறவைகள் சரணாலயம் எங்குள்ளதுன்னா காஞ்சிபுரம். கரிக்கிளி பறவைகள் சரணாலயம் எங்குள்ளதுன்னா காஞ்சிபுரம். வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் எங்குள்ளதுன்னா சிவகங்கை. வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் எங்குள்ளதுன்னா சிவகங்கை. கஞ்சிரக்குளம் பறவைகள் சரணாலயம் எங்குள்ளதுன்னா ராமநாதபுரம். கஞ்சிரக்குளம் பறவைகள் சரணாலயம் எங்குள்ளதுன்னா ராமநாதபுரம். சித்திரங்குடி பறவைகள் சரணாலயம் எங்குள்ளதுன்னா ராமநாதபுரம். சித்திரங்குடி பறவைகள் சரணாலயம் எங்குள்ளதுன்னா ராமநாதபுரத்தில் உள்ளது. உதயமாத்தாண்டபுரம் பறவைகள் சரணாலயம் எங்குள்ளதுன்னா திருவாரூர். உதயமாத்தாண்டபுரம் பறவைகள் சரணாலயம் எங்குள்ளதுன்னா திருவாரூர். வடுவூர் பறவைகள் சரணாலயம் எங்குள்ளதுன்னா திருவாரூர். வடுவூர் பறவைகள் சரணாலயம் எங்குள்ளதுன்னா திருவாரூர். கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் எங்குள்ளதுன்னா பெரம்பலூர். கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் எங்குள்ளதுன்னா பெரம்பலூர். கூத்தன்குளம் பறவைகள் சரணாலயம் எங்குள்ளதுன்னா திருநெல்வேலி. கூத்தன்குளம் பறவைகள் சரணாலயம் எங்குள்ளதுன்னா திருநெல்வேலி. வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் எங்குள்ளதுன்னா ஈரோடு. வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் எங்குள்ளதுன்னா ஈரோடு. விராலிமலை பறவைகள் சரணாலயம் எங்குள்ளதுன்னா திருச்சி. நண்பர்களே, இன்று நாம் தமிழகத்தில் உள்ள முக்கிய வனவிலங்கு தேசிய அதாவது வனவிலங்கு சரணாலயம் மற்றும் தேசிய பூங்கா மற்றும் பறவைகள் சரணாலயம் பற்றி இன்று நாம் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வீடியோ உங்களை சந்திக்கிறோம். Thank you.